அன்புள்ள வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். பகுப்பாய்வு சமூகம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது. GURU.Markets நிறுவனத்தின் சுருக்கத் தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் விரிவாக பார்ப்போம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒவ்வொரு அளவுருவையும் நீங்கள் இன்னும் நெருக்கமாக படிக்கலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். Alphatec Holdings I N C, ticker A T E C. மதிப்பாய்வு ஆகஸ்ட் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன் தரவுகளின் அடிப்படையில். வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Alphatec Holdings I N C துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஸ்பெஷலைஸ்ட் மெடிக்கல் எக்விப்மெண்ட் ஒப்பிடுகையில் நாற்பத்தி நான்கு நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் உள்ள ஆர்டர் அட்டவணையை பார்க்கவும். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு கழித்தல் பத்து இல் ஏழு புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் மூன்று புள்ளி ஆறு புள்ளிகள். ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் அதை பரந்த அளவில் பார்க்கிறது. ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக நிறுவனத்திற்கு ஏழு புள்ளிகள். Alphatec Holdings I N C நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Alphatec Holdings I N C மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் பங்குகள் இருப்பதை பார்ப்போம். Alphatec Holdings I N C நூற்று ஐம்பத்தேழு புள்ளி நான்கு சதவீத இயக்கவியலை காட்டியது. இருபத்தாறு புள்ளி ஒன்பது சதவீத துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுக்கு எதிராக. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Alphatec Holdings I N C இரண்டு புள்ளி மூன்று ஐந்து பில்லியன் டாலர்கள். துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் முன்னூற்று பதினெட்டு பில்லியன் டாலர் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு ஒரு சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அறுபத்தி மூன்று பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன். சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Alphatec Holdings I N C சந்தை மூலதனத்தை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு மூன்று எட்டு சதவீதம், புத்தக மதிப்பு மூலதனம் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு மூன்று சதவீதம். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் கடன் பொறுப்புகள் பூஜ்ஜியம் பதினெட்டு இரண்டு பில்லியன் ஆகும்.
புத்தக மதிப்புக்கு கடன் என்பது நிறுவனத்தின் மூலதனத்தில் ஆயிரத்து இருநூற்று முப்பத்தேழு சதவீதம் ஆகும். நிறுவனத்தின் கடன் பொறுப்புகளின் நிலைக்கான முடிவு மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் பங்கு விலையின் இருப்பு அதன் லாபத்திற்கு பூஜ்ஜியம் ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி எண்பத்தாறு புள்ளி ஒன்று. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் மதிப்பீடு மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் நூற்று அறுபத்தாறு டாலர் மில்லியனாக இருந்தது. அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னறிவிப்பு லாபம் முப்பத்தி மூன்று மில்லியன் டாலர் ஆகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டியின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் விலை விற்பனை விகிதம் ஏப்ரல் மூன்று. துணைப்பிரிவு ஆறுக்கான சராசரி. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருமானம் அறுநூற்று எண்பது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால வருவாய் குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. விற்பனை வரம்பு மைனஸ் இருபத்தி நான்கு புள்ளி மூன்று சதவீதம். துணைப்பிரிவில் சராசரியாக ஏழு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து ஆறு மூன்று சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட முப்பத்தொன்று சதவீதம் குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் சந்தை மூலதனத்தின் அளவு இரண்டாயிரத்து எழுநூற்று ஏழு ஆயிரம் டாலர்களுக்கு சமம் மற்றும் துணைப்பிரிவுக்கு இரண்டாயிரத்து அறுபத்தாறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபம் கழித்தல் பத்தொன்பது ஒன்று ஐந்து ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி இருபத்தி நான்காயிரம் டாலர். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு விற்பனையின் பங்கு எழுநூற்று எண்பத்தேழு ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவு முன்னூற்று நாற்பத்தி நான்கு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு புள்ளிவிவரங்களுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளர் மதிப்பீட்டின் விற்பனை கடந்து செல்லக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவு சராசரியான இரண்டு புள்ளி ஒன்பது சதவீதத்துடன் ஒப்பிடும்போது குறுகிய பங்குகள் பதினொன்று புள்ளி நான்கு சதவீதமாக உள்ளன. காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு எழுபத்தாறு சதவீத அளவை காட்டுகிறது Alphatec Holdings ஐஎன்சி. அதே சமயம் துணைப்பிரிவில் ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு தோராயமாக ஐம்பத்திரண்டு சதவீதம். நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக பதினைந்து டாலர் எண்பத்தேழு சென்ட். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் பதினெட்டு டாலர் தொன்னூற்றாறு சென்ட் ஆகும். அனைவருக்கும் கிடைக்கும் ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஒரு குறிப்பிட்ட பருவத்தில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளையும் ஆர்டர் அட்டவணை கொண்டுள்ளது. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் மதிப்பீட்டின் அடிப்படையில் Alphatec Holdings ஐஎன்சி பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. ஒரு பங்குக்கு பதினைந்து டாலர் எண்பத்தாறு சென்ட் என்ற விலையில் திறந்த விற்பனை ஆர்டர். நிறுவனம் ஒப்பீட்டளவில் மோசமான மதிப்பீடு மற்றும் விலை இயக்கத்தை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு அளவுகோல்களை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் பத்து புள்ளி நான்கு ஏழு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஆகஸ்ட் இருபத்தொன்று முதல் இருபத்தைந்து வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால். இந்த வழக்கில் செப்டம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று பரிமாற்ற வர்த்தகத்தின் முடிவில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் கே எஃப் ஆர் சி முக்கிய கொள்முதல் வரிசையாக இருக்கும். முக்கிய ஒப்பந்தத்தின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆர்டர்களில் ஒன்றை மூடினால் அடிப்படை அல்லது சமநிலை. மற்றொரு ஆர்டர் உண்மையான விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets.